நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம ஷெட்டோட ஃபுல் டீட்டெயில் வந்து பார்க்கலாம். இப்போ இது வந்து மெயின் டோருங்க. அதாவது ரெண்டு டோராக போட்டிருக்கிறோம். இது வந்து ரெண்டாக எடுத்து ரெண்டு டோராக போட்டிருக்கிறோம். இந்த டோரில் பார்த்தீங்கன்னாக்கா லாக் பண்ணிக்கலாம். லாக் பண்ணிட்டு பூட்டு போட்டுக்கலாம். அதே மாதிரி உள் பக்கமும் வந்து சால் போடுற மாதிரி இருக்குங்க. இப்போ இந்த ஃபுல் டோர் மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து காஸ்ட் வந்து 11,000 ரூபா ஆகுது. டோட்டல் செட்டோட காஸ்ட்டு 1,00,000 ரூபா ஆகுது, 1 லேக்கு. இந்த டோர் மட்டும் நம்ம ஆர்டர் கொடுத்து மெக்கானிக் செட்டு வந்து கொடுத்து ஆர்டர் கொடுத்து செஞ்சது 11,000 ரூபா காஸ்ட்டு. உள்ளே போகலாம். இந்த சைடில் வந்து ஹாலோ பிளாக் பார்த்திங்கன்னா நாங்கள் கொஞ்சம் நார்மல் ஹைட்டோட கொஞ்சம் ஹைட்டாக கொடுத்துருக்குறோம். அது வந்து சேஃப்டிக்காக, எதுவும் பாம்புகள் உள்ளே வராமல் இருக்கிற ஹைட்டு கொடுத்துருக்கோம். இவ்வளோ ஹைட்டு கொடுத்துமே பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே வந்து பாம்பு வந்துருச்சு ஒரு டைமு. அதுக்காக தான் இவ்வளோ ஹைட் கொடுத்துருந்தோம். வலையோட கேப் கொஞ்சம் பெருசாக இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாம்பு வந்து உள்ளே வந்துருச்சு. அதுக்காக தான் இவ்வளோ வந்து ஃபுல்லாக ஹைட் கொடுத்துருக்குறோம். இந்த சாரம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து கோழி நைட்டில் ஸ்டே ஆகிறதா கொடுத்துருக்குறோம். கோழி எல்லாமே இதில் தான் நின்றுக்கும். அவங்க ரூம் வந்து பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா 10க்கு 10 அவைய ரூமுங்க. அதாவது கோழி வந்து அவை வைக்கிறதுக்காக செப்பரேட்டாக வந்து கட்டியிருக்கிறோம். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து டெம்பரேச்சர் வந்து நார்மலாக இருக்கும். அதுக்காக தான் தனிப்பட்ட முறையில் வந்து 10க்கு 10 ரூம் கட்டியிருக்கிறோம். இதில் வந்து ஒன்லி அவையும் வைக்கிறதுக்காக மட்டும்தான் அந்த ரூமு. அப்புறம் மேலே வந்து லைட்டிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீத்து இருக்கனால வந்து ஹைட்டு கம்மியாக போட்டிருக்கிறோம். கீத்தை ஒட்டி போடல. ஏன்னா நாளைக்கு ஏதாவது லீக்கேஜ் ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்காக வந்து ஹைட்டு கொஞ்சம் லோவாக தான் போட்டிருக்கிறோம். நம்ம இந்த ஹாலோ பிளாக் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஹாலோ பிளாக் வந்து ஒரு பீஸ் வந்து 24 ரூபா ஆகுதுங்க. கிட்டத்தட்ட ஒரு நமக்கு வந்து 250 பீஸ் மேலே தேவைப்பட்டது. அது மாதிரி பில்லர் பார்த்தீங்கன்னா ஒரு பில்லர் வந்து ஒரு அடி வந்து நம்ம வந்து அடி கணக்கு தாங்க. ஒரு அடி வந்து 50 ரூபா ரேட் ஆகுது. கிட்டத்தட்ட உள்ளே மட்டுமே சென்டரில் ஒரு 4 பில்லர் கொடுத்துருக்குறோம். சைடில் வந்து 8 பில்லர் கொடுத்துருக்குறோம். அந்த ரூம் பார்க்கலாம் வாங்க. இப்போ நாம் வந்து இதை டோரில் பார்த்தீங்கன்னா இன்சைடும் லாக் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். அதாவது உள்ளே நீங்கள் ஏதாவது பகலில் கோழி உள்ளே இருந்ததுன்னா பிடிக்கிற மாதிரி இருந்தாக்க நீங்கள் லாக் பண்ணிட்டு ஈஸியாக பிடிச்சிக்கலாம். அதுக்காக தான் இன்சைட் லாக்கு. இந்த டோரும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெளியே வந்து லாக் பண்ணிக்கலாம், பூட்டும் போட்டுக்கலாம்.
இதுலேயுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்சைடு வந்து லாக் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் கால் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரூம் பார்த்தீங்கன்னா எதுக்காக அப்படின்னாக்கா சிக்ஸ் வந்து மெயின்டெனன்ஸுக்காக வந்து இந்த ரூம் தனிப்பட்ட முறையில் நாங்கள் வந்து தடுத்துருக்குறோம். அதாவது சிக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கோழி அந்த பக்கம் அவயம் பறிச்சதுக்கப்புறமா 1 மந்த்து வந்து பார்த்திங்கன்னா இதில் வச்சு நான் மெயின்டெனன்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து வெளியே விடுவோம். அந்த 1 மந்த்ஸ் வந்து இதில் உள்ளதாக இருக்கும், இந்த ரூம் உள்ளதாக இருக்கும். அந்த ஒரு மாதத்துக்கு அப்புறமா தான் நம்ம வந்து வெளியே விடுவோம். அதுக்காக தான் இந்த வந்து இந்த தனிப்பட்ட முறையில் ரூமு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த கோழிக்கு உண்டான ஃபீட்ஸ் வந்து இதில் வந்து வச்சுருக்குறேங்க. அரிசி, கம்பு, மக்காச்சோளம் எல்லாமே இதில் வச்சுருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வழியாக தான் வந்து பாம்பு ஒரு டைம் உள்ளே வந்துருச்சுங்க. அதுக்காக அந்த எக்ஸ்ட்ரா கம்பி வந்து, அதாவது இந்த இடத்துல கேப் அதிகமாக இருக்குது, அதுக்காக அந்த எக்ஸ்ட்ரா கம்பி கொடுத்துருக்குறேன். இந்த வழியாக தான் உள்ளே வந்துருச்சு. அதாவது இவ்வளோ ஹைட் இருந்துமே உள்ளே வருது. அதுக்காக தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா எல்லோரும் வைக்கிறது தானே இவ்வளோ தான் ஹைட் வைப்பாங்க, அதுக்கு மேலே வந்து கம்பி வலை தான் போடுவாங்க. நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஹைட்டாக கொடுத்துருக்குறோம். அதாவது இந்த வலை பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஒரு ரோல் வந்து 4500 ரூபா ஆகுது. எங்களுக்கு வந்து ஒரு ரோல் எக்ஸ்ட்ரா வந்து 20 அடி தேவைப்பட்டது. அதாவது ஒரு ரோல் வாங்கி பத்தலை, அதுக்கு மேலே 20 அடி வாங்கணும். அந்த வலை வந்து எப்படி நான் ஃபிட்டிங் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து நான் வெளியில் போய் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். இந்த பிவிசி பைப் வந்து எதுக்காக தகரில் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, தகரம் வந்து லோவாக இருக்குது. அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட கை பட்டுடலாம், அதை காயாகும், ஏன் நம்ம தலையில் கூட இடிச்சிக்கலாம், அது காயாகிறது வாய்ப்பு இருக்குது. அந்த இன்சூரி எதுவும் நடக்காமல் இருக்கிறதால அந்த பிவிசி பைப் கொடுத்துருக்குறோம். இது பழைய பைப்பு தான் வாங்கினோம். உங்களுக்கு அந்த பழைய பிவிசி விற்கிறதெல்லாம் வாங்கி போட்டு கட்டிடுங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த ஹாலோ பிளாக்கில் வந்து கம்பி வேலை வச்சுட்டு ஒரு ட்ரில் மிஷின் ட்ரில் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து வாசர் ஒரு ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிக்கோங்க. லென்த் ஃபுல்லாக அது மாதிரி தான் நான் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வந்து ஒரு ட்ரில்லை போட்டு புஷ்ஷுன்னு வச்சு அடிச்சுட்டு அதுக்கு மேலே வாசர் ஒரு ஸ்க்ரூன்னு போட்டு டைட் பண்ணிடுங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கட்டு கம்பி போட்டு கட்டியிருக்கிறோம். எல்லா இடத்தையும் ஃபுல்லாக அது மாதிரி தான் கட்டியிருக்கிறோம். இந்த ஸ்க்ரூ நல்லா காட்டிடு, க்ளோஸ்அப்பில் காட்டு. அது மாதிரி ஹேண்டிலையும் ட்ரில் பண்ணிட்டீங்கன்னா அந்த மாதிரி புஷ்ஷுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் வந்து வாசரை வச்சுட்டு ஸ்க்ரூ போட்டு வந்து டைட் பண்ணிடுங்க. சிம்பிள் தான். சைடு ஃபுல்லாக காட்டு.
ஓகே நண்பர்களே, நம்ம செட்டோட டோட்டல் காஸ்ட் ஏற்கனவே சொல்லிட்டேன், 1 லேக் ஆகிருக்கு. ஓகே, அடுத்து வந்து நம்ம ஃபென்சிங் வந்து எவ்வளோ கம்மி ரேட்டில் நம்ம போட்டோம் அப்படிங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் வந்து தெளிவாக சொல்கிறேன். இந்த செட்டோட ஃபுல் டீட்டெயிலும் வந்து டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், அதை பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இப்போ இது பார்த்திங்கன்னா இதில் செகண்ட் ஹேண்ட் ஏதாவது கிடச்சதுனாக்கா நமக்கு வந்து இன்னும் கம்மியாகும். ஆனால் எங்களுக்கு வந்து கிடைக்கல. அந்த மாதிரி கிடச்சதுன்னா என்னோடய டோட்டல் காஸ்ட் இன்னும் குறைஞ்சிருக்கும். ஆனால் பென்சிங்கில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30-40% வந்து பார்த்திங்கனாக்கா செகண்ட் ஹேண்டு தான் போட்டிருக்குறோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் வந்து பென்சிங் போட்டிருக்குறோம். அது எப்படிங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ நம்ம செட்டோட சுற்றிலையும் நம்ம பார்க்கலாம். ஃபென்சிங் வந்து காஸ்ட்டு கிட்டத்தட்ட எங்களுக்கு வந்து 40லேருந்து 50 வரைக்கும் ஆகிருக்கும். அதை வந்து நான் அடுத்த வீடியோவில் வந்து ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ அந்த ஷெட்டுக்கு நம்ம பார்த்தீங்கன்னாக்கா அந்த தகரம்லாம் செகண்ட்ஸாக கிடச்சி நல்ல தகரமாக கிடச்சுன்னா அதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. மற்றபடி நம்ம வேறு எதுவுமே வலை கூட கிடச்சதுனாக்கா செகண்ட்ஸாக கிடச்சா கூட வாங்கிக்கலாம். ஆனால் எதுவுமே கிடைக்கல. அந்த மாதிரி கிடைக்கிற மாதிரி தான் நமக்கு வந்து டோட்டல் காஸ்ட்டில் வந்து குறையுங்க. ஃபென்சிங் வந்து 50 ரூபா கூட 1.5 லட்ச ரூபா டோட்டலாக சேர்த்து ஃபென்சிங்கோட 1.5 லட்ச ரூபாய் ஆயிருக்கு. இதனோட செட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து டெஸ்கிரிப்ஷனில் கீழே போடுறேன். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.